அன்பு உறவுகளே, அன்பு நண்பர்களே, அசிசியார் அருள்வளம் எண் மூன்று, தாராள மனப்பான்மை, ஜெனராசிட்டி. கற்பிதம். அன்றொரு நாள் அன்று ஒரு நாள் பிரான்சிஸ் தனது தந்தையுடன் துணி விற்கும் வேலை செய்து கொண்டிருக்கிற போது ஒரு ஏழை பிச்சைக்காரருடன் தாராளமாக அன்பினில் பொருளுதவி செய்து கொண்டு இருப்பது எப்போதும் அவருடைய இயல்பு. ஆனால் இந்த முறை அவரின் இயல்புக்கு முரணாக தனது தந்தையின் வழிகாட்டுதலின் பேரில் அந்த யாசகம் கேட்ட நபரை எள்ளி நகையாடி கடும் சொற்களால் கடையிலிருந்து வெளியேற்றினார். அந்த ஏழை மனிதனை வெளியேற்றிய சிறிது நேரத்திற்கு பிறகு பிரான்சிஸ் தனது செயல்களுக்கு வருத்தம் தெரிவித்து அந்த மனிதனை பின்தொடர்ந்து ஓடி ஓடி தேடி தேடி அவரை கண்டுபிடித்து அவருக்கு தாராளமாக எண்ணிக்கையில் அடங்காத, கணக்கில் அடங்காத நாணயங்களை தானமாக அவர் கரங்களில் கொட்டினார். அந்த மனிதன் நன்றி உள்ளவனாக இருந்தார். இந்த நிகழ்வின் மூலம் பிரான்சிஸ் மீண்டும் தேவைப்படும் எவரையும் கொடுப்பதிலிருந்து மறுக்க மாட்டேன் என்று உறுதி பூண்டார், சபதம் செய்தார். இந்த நேரத்தில் பிரான்சிஸ் கடவுள் மற்றும் அண்டை வீட்டாரின் அன்புக்கு தன்னை முழுமையாக ஒப்படைக்கவில்லை, அர்ப்பணிக்கவில்லை என்றாலும் அவர் தனது இதயத்தில் ஒரு தாராள தூண்டுதல் உணர்வை கண்டுபிடிக்க தொடங்கினார். அவர் எளிமையான வாழ்க்கையை அன்பு செய்தாலும் வரவேற்றாலும் தேவைப்படுபவர்களிடம் தாராளமாக இருப்பதை எவராலும் எதனாலும் தடுக்க முடியவில்லை என்பதையும் அவர் கண்டார். இந்த இயற்கையான பலவீனத்தில் கடவுளுடைய அன்பு இதைவிட மேலானது, இதைவிட பலமானது என்று உணர்ந்தார்.
அருள் நிறை வளம். நாம் அனைவரும் பாவிகள் என்பதால் நாம் எளிதாக சுயநலத்தை நோக்கி பயணிக்கிறோம், ஓடுகிறோம். ஆனால் நம் ஒவ்வொருவருக்கும் உள்ளே, அகத்தின் உள்ளே கடவுளின் பிரசன்னம், கடவுளின் உடனிருப்பு நம்மை அன்பு செய்ய அழைக்கிறது. அன்பே ஆணிவேர். சில நேரங்களில் அந்த ஊனியல்பு, அதனுடைய இயக்கம், ஆசை ஆழமாக இருக்க நாம் அனுமதிக்கிறோம். பாவத்தால் மறைக்கப்படுகிறோம். இறைவன் தனது மறைக்கப்பட்ட அருளை வெளிப்படுத்துவதற்கும் நம் வாழ்க்கையை மாற்றுவதற்கும் புரட்டி போடுவதற்கும் அனுமதிக்க நம் இதயங்களில் வைப்பதை, இருப்பதை கண்டுபிடிப்பது குறிக்கோளாக இருக்க வேண்டும். உங்கள் சொந்த இதயத்தை நீங்கள் பார்க்கும்போது நீங்கள் எதை பார்க்கிறீர்கள்? கண்டுபிடிக்கப்பட்டு நிறைவேற காத்திருக்கும் இறைவன் உங்களுள் எதனை எப்படி வைத்திருக்கிறார்? இறைவனின் உடனிருப்பதையும் அவருடைய திருவுளத்தையும் கண்டுபிடிக்க பாவத்திற்கு அப்பால் பாருங்கள். ஒருவேளை புனித பிரான்சிஸை போல நீங்கள் ஏழைகள் மீது ஆழமான அன்பை காண்பீர்கள். அல்லது ஒருவேளை கடவுள் ஜெபத்தின் அன்பு, மற்றவர்களுக்கு பணிபுரிய ஆசை, உங்கள் குடும்பத்தை கவனித்துக் கொள்வது, அல்லது அன்பின் வேறு சில தனித்துவமான கவர்ச்சி மூலம் உங்களில் தனது அன்பை வெளிப்படுத்துவார். இறைவன் உங்களுக்குள், உங்கள் அகத்தினுள் வைத்திருப்பதை, உங்கள் அகத்தினுள் இறைவன் இருந்து செயல்படுவதை, உங்கள் அகத்தில் இறைவன் இருந்து உங்களை முடுக்குவதை, உங்கள் அகத்திலிருந்து அவர் தாராளமாக உன்னை தூண்டி விடுவதையும் புறக்கணிக்காதீர்கள். இறைவனுடைய சித்தம் உங்களில் நிறைவேறும்படி அது உங்கள் வாழ்க்கையில் வெளிப்பட அனுமதிக்க முயலுங்கள். உமது திருவுளம் எம்மில் நிறைவேறுக என்பது அருள் நிறை வளம்.
இறைவேண்டல். எங்க தந்தை புனித பிரான்சிஸ் அவர்களே, ஏழைகள் மற்றும் தேவைப்படுபவர்கள் மீது உங்களுக்கு இயல்பான இரக்கம் வழிந்தோடி செயல்பட முனைந்தது. சில நேரங்களில் சுயநலமாக இருப்பதில் இருந்து நீங்கள் அவற்றை களைந்திட போராடினாலும் உங்கள் இரக்கம் இறுதியில் வெற்றி பெற்றது மற்றும் நீங்கள் தினமும் சந்தித்தவர்களுக்கு, எதிர்கொண்டவர்களுக்கு ஒரு தீவிரமான தாராள மனப்பான்மைக்கு வழிவகுத்தது. கடவுளின் அருள் எங்களின் மனித இயல்பில் வேலை செய்ய அனுமதிக்கவும், எனக்கு உள்ள பல நல்ல ஆசைகளை மாற்றவும் எங்களுக்காக ஜெபம் செய்யுங்கள். புனித பிரான்சிஸ் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இயேசுவே, நான் உம்மை நம்புகிறேன்.